அருணகிரிநாதர் பெருமான் அருளிச் செய்த திருப்புகழ். ஸ்தலம் கதிர்காமம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பரம சத்குருநாதர் திருவடிகளே சரணம் சரணம். திருமகளுலாவும் இருப்புயமுராரி திருமருக நாம பெருமாள்காண் செகதளமும் வானு மிகுதி பெரும் பாடல் தெரிதரு குமார பெருமாள்காண் மருவும் அடியார்கள் மனதில் விளையாடு மரகதமயூர பெருமாள்காண் மணிதரளம் வீசி அணியருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள்காண் அருவரைகள் நீறு பட அசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள்காண் அரவு பிறை வாரி விரவு சடைவேணி அமல குருநாத பெருமாள்காண் இருவினை இல்லாத தருவினை விடாத இமையவர் குசேல பெருமாள்காண் இலகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருதன வினோத பெருமாளே, இருதன வினோத பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பரம சத்குருநாத திருவடிகளே சரணம் சரணம்.